ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஆடி மாதம் 5வது வாரம் அம்மா வீட்டில் koozh ஊற்றுறதோட விலாக் தான் பார்க்க போகிறோம். காலையில் எழுந்திரிச்சது ஃபஸ்ட்டுமே குளிச்சுட்டு வந்துட்டு அம்மா வந்துட்டு பொங்கல் வச்சு சாமிக்கிட்ட எடுத்து வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு முருங்கைக்கீரை பொரியல் தான் செஞ்சுட்டு இருந்தோம். முருங்கைக்கீரை பொரியலை தேங்காய் எதுவுமே சேர்க்காம அரிசியையும் காஞ்ச மிளகாயும் லைட்டாக கடாயில் போட்டு வறுத்துட்டு அது மிக்சி ஜாரில் பொடி பண்ணிவிட்டு கொர கொரப்பாக அதை தான் வந்துட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்கி விட்டுட்டோம். ஈவினிங் போல் கொழுக்கட்டை செய்யறதுக்காக பச்சரிசியை காலையிலே தண்ணியில் ஊற வச்சு காய வச்சு வச்சுருந்தோம். அதுக்கப்புறமா அதையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஜலிச்சு எடுத்து வச்சுட்டோம், ஈவினிங் போல் செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அம்மா கருவாட்டு குழம்பு செஞ்சுட்டு இருக்கும்போது கருவாடு வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வேறு அந்த ஸ்மெல்லுக்காகவே ஒரு பூனை வந்துட்டு ஜன்னல் வழியாக எட்டி பார்த்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஜன்னல்லாம் சாத்திட்டு தான் வந்துட்டு அம்மா குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. நைட் போல் வந்துட்டு கும்பம் போடுவோம்னு சொல்லிட்டு அப்பா காலையிலே வந்துட்டு nonveg லாம் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கருவாட்டு குழம்பு செய்யலான்னு சொல்லிட்டு கருவாட்டு குழம்பு செஞ்சு முடிச்சுட்டு கருவாட்டு குழம்பெல்லாம் கொதி வந்ததுமே வந்துட்டு கருவாடு போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக காரக்குழம்பு மட்டும் ஒரு கிண்ணத்தில் ஊற்றி எடுத்து வச்சுட்டோம். அதுக்கப்புறம் மீதி இருக்க குழம்புல வந்துட்டு கருவாடு போட்டுட்டு லைட்டாக ஒரு கொதி வந்ததுமே ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். தனியாக்கெல்லாம் போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க சித்தப்பாங்களோட சேர்ந்து அப்படியே ஆப்போசிட்டில் போயிட்டு கிரிக்கெட் விளையாடுறேன்னு சொல்லிட்டு விளையாடிட்டு இருந்தது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்டே விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெயில் ஓவராக இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு திருப்பி வந்துட்டாங்க. தனியாக தான் ரொம்ப வேர்த்து விறுவிறுத்து வந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்க வந்ததுமே இவங்களுக்குலாம் வந்துட்டு காஃபிலாம் போட்டு கொடுத்தோம். நாங்கள் எங்களுக்கும் வந்துட்டு லைட்டாக பசிக்குதுன்னு சொல்லிட்டு காஃபி பிஸ்கெட்லாம் தொட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ரொம்ப நாளாகவே வந்துட்டு ஏசி க்ளீன் பண்ண சொல்லி இவர்கிட்ட கேட்டுருந்தோம். இவங்களும் வந்துட்டு அப்புறம் பண்ணுறேன் அப்புறம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு இருந்தாங்க. சரி இன்றைக்கி கண்டிப்பாக நீங்கள் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லி சொன்னதும் சரி அவங்களும் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏசியை ஃபுல்லாகவே வந்துட்டு பார்த்திங்கன்னா செம்ம டஸ்ட் இருந்துச்சு. ஸோ எல்லாமே க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ப்ரஷ் வச்சு ஃபுல்லாக அந்த டஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இது ஃபுல்லாகவே செம்ம அழுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தண்ணியில் லைட்டாக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அந்த தண்ணிலாம் இருந்ததுமே வந்துட்டு அகெயின் கொண்டு போய் ஏசியில் போயிட்டு ஃபிட் பண்ணிட்டாங்க. ஃபேன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா செம்ம டஸ்ட் இருந்துச்சு. ஸோ ஃபேனையும் வந்துட்டு இவங்களே தொடச்சி விட்டுட்டாங்க. ஒரு வழியாக அந்த ஏசிக்கான வேலை வந்துட்டு முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஏசி போட்டதுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கூலிங்காக ஜில்லுன்னு இருந்தது. இதெல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா poojai ரூமில் இருந்த மீதி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. poojai ரூமில் ஆல்ரெடி வந்துட்டு சாமியெல்லாம் வந்துட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சதால வெறும் இந்த பூ மட்டும் மாற்றி விட்டுட்டு விளக்கேற்றலான்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்திங்கன்னா koozh கரைச்சிட்டு இருந்தாங்க. நேற்றே கூழெலாம் ரெடி பண்ணி வச்சாலும் காலைல வந்து koozh கரைக்கிறது, அதுக்கப்புறம் அந்த வேப்பிலெல்லாம் வந்து குண்டானில் கட்டுறது, இந்த மாதிரி வேலை தான் அம்மா பார்த்துட்டு இருந்தாங்க. வாழை இலைலாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இப்போ தான் வந்துட்டு மரம் வளர ஆரம்பிக்குது. நாங்கள் அதையே அங்கேயே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். koozh வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11:30க்கு மேலே தான் ஊற்றுவோம். ஏன்னா 12, 1:30 ஏமா கண்டோம், 12 மணிக்கு முன்னாடி ஊற்றணும்னு சொல்லிட்டு. நடுவுலேயே காலை எங்களுக்கு பசி இருந்ததால் மாவு இருந்துச்சு. ஸோ மாவு யூஸ் பண்ணி நாங்கள் தோசை சுட்டு சாப்பிட்டு கூட தேங்காய் சட்னி தொட்டு நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டோம். அம்மாவுக்கு மட்டும் சத்து மாவு கஞ்சி கேட்டாங்கன்ட்டு அவங்களுக்கு சத்து மாவு கஞ்சி செஞ்சு கொடுத்துட்டோம். அவங்களும் அதெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு திருப்பி அந்த முறத்தில் வந்துட்டு மஞ்சள் பூசிட்டு விபூதி குங்குமம்லாம் வச்சு முடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் காலைல செஞ்ச பொங்கல் எடுத்து உருண்டை பிடிச்சி அது மேலே வெல்லம் எடுத்து வச்சு சாமி கிட்ட எடுத்து வச்சிட்டாங்க. ஒரு வழியாக 11:30 போல் விளக்கேற்றி koozh ஊற்றி அதில் கொஞ்சமாக தயிர் வச்சுட்டு, அதுக்கப்புறம் அதுலேயே முருங்கைக்கீரை, அதுக்கப்புறம் கருவாட்டு குழம்பு தனியாக கிண்ணத்தில் ஊற்றி எடுத்து வச்சுட்டு padayal போட்டு ஒரு 11:30க்கெல்லாமே நாங்கள் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே வந்துட்டு கூழெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு அப்படியே பக்கத்து வீட்லேயே வந்துட்டு ஆளுங்க இருந்தால் அவங்ககிட்ட போய் சொல்லிட்டு வந்தாங்க அம்மா. அப்புறம் அவங்களாம் வந்துட்டு குடிக்கிறவங்க குடித்தாங்க, தேவையானவங்க வந்து வீட்டுக்கு வந்துட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கவங்களாம் koozh குடிச்சு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். ஒரு 1:30க்கு மேலே வந்துட்டு திருப்பி லஞ்ச் வேலை பார்க்கலாம், ஏன்னா 4:30 6 ஆகு காலம் 6 மணிக்கு மேலே padayal போடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கொழுக்கட்டை செஞ்சிருவோன்னு சொல்லிட்டு அம்மா தான் வந்துட்டு வெள்ளைப்பாகெல்லாம் காய்ச்சி அதுக்கப்புறம் அதை லைட்டாக வடிகட்டிட்டு அரிசி மாவில் தேங்காய் லைட்டாக வந்துட்டு சீவி போட்டுட்டு அதில் அம்மா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி கொழுக்கட்டை செஞ்சுட்டு இருந்தாங்க. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டையில் விளக்கு மாதிரி பிடிச்சி 5 இலையிலே வந்துட்டு விளக்கு ஏற்றுவாங்க. ஃபஸ்ட்டு அதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கொழுக்கட்டையும் பிடிச்சி வச்சு இட்லி குண்டால போட்டு வேக வச்சு எடுத்துட்டோம். இன்றைக்கி நைட்டு padayal போடுறதுக்கு என்னெல்லாம் குக் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முட்டையாக வச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மீனில் மசாலாலாம் போட்டு எடுத்து வச்சிட்டோம். கடைசியாக வந்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சிக்கன் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சிக்கன் போட்டு சிக்கன் தொக்கு தான் செஞ்சோம். ஆல்ரெடி கருவாட்டு குழம்பு, முருங்கைக்கீரை பொரியல்லாம் இருந்தது. அது நைட்டில் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். ஒரு 5 o'clock போலயே வந்துட்டு cooking வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். மீன்லாம் வந்து ரொம்ப நிறையவே இருந்ததால் நாங்கள் லிமிட்டாக நைட்டுக்கு தேவையானது மட்டும் பொரிச்சிட்டு மீதி கொஞ்சம் மீன் மட்டும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். கடைசியாக தான் வந்துட்டு சாதம் செய்யறதுக்காக ஒலை வச்சு சாதத்தையும் வடித்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அகைன் ஈவினிங் போல் டீ மட்டும் போட்டு குடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் என்னோடய அக்கா வந்து என்னோடய சிஸ்டர்கிட்ட facepack வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சிஸ்டர் அவங்களுக்கு தெரிஞ்ச மெத்தடில் வந்துட்டு facepack அவங்களுக்காக ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து நிறைய மாடுங்க வந்துட்டு இருந்தது. அம்மா வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் வாழைப்பழம் இருந்தாலும் எடுத்துகிட்டு போய் இந்த மாடுக்கெல்லாம் போய் கொடுத்துட்டு வந்தாங்க. 6 o'clock ஆனதுமே வந்துட்டு இலை போட்டு சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு poojaroomலெல்லாம் விளக்கேற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் 5 இலை போட்டு இலையில படையலெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொழுக்கட்டை மாதிரி பிடிச்ச அந்த அகல்லையும் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றி முடிச்சிட்டாங்க. விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா poojaroomும் அதுக்கப்புறம் இந்த padayal போட்ட அந்த இலையும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வரியாக தீபாரதனைலாம் காமிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுமே வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு ஒன்றா சேர்ந்து உட்காந்து ஈவினிங் போட்ட படையலை வந்துட்டு எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 7 o'clock மேலே வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு அங்கேருந்து கிளம்பி அவங்கவுங்க வீட்டுக்கு வந்துட்டோம். ரொம்ப சூப்பராக போச்சு இந்த நாள். Thank you.